அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த வீடியோவில் பட்டு பாவாடையோட சட்டை எப்படி தைக்கலான்னு பார்க்க போகிறோம். இந்த சட்டை நான் ப்ளவுஸ் துணியில் நான் தைக்க போகிறேன். ரெண்டு ப்ளவுஸ் துணி இருக்கு பாருங்கள். இந்த ப்ளூ கலர் ப்ளவுஸ் துணி ரெண்டு சைடு பார்டர் சேமாக வந்திருக்கு. நம்ம லைனிங் கொடுத்து இது தைக்க போகிறோம். இந்த பிங்க் கலர் துணி வந்து ஒன் சைடு வந்து சின்ன பார்டரும், இந்த சைடு வந்து லீஃப் வச்சு இந்த பெரிய பார்டர் வந்திருக்கு. இந்த சைடு நமக்கு ஃப்ரண்ட் அண்ட் பேக் வர மாதிரி நம்ம கரெக்டாக இருக்கா நம்ம பார்த்துட்டு தைக்க ஆரம்பிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த துணியை நான் ஒழுங்குபடுத்திட்டு லெவல் பண்ணி பின் குத்திக்கிறேன். அப்போ தான் நமக்கு மார்க் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அளவுக்கு எனக்கு ஒரு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு 2 இன்ச் எக்ஸ்ட்ரா வச்சா நமக்கு போதும். அகலமும் கொஞ்சம் 1 இன்ச்சு இல்லைன்னா 1.5 இன்ச் எக்ஸ்ட்ரா வைக்க சொல்லியிருக்காங்க. இதுதான் அதோட அளவு. பேக் சைடில் இதில் ஜிப் வச்சுருக்காங்க. நாம் இந்த ப்ளவுஸில் ஹூக்கு வைக்க போகிறோம். கரெக்டாக சரிசமப்படுத்திட்டு நம்ம இது வச்சு இப்போ அளவு எடுத்துக்கலாம். இப்போ இந்த ப்ளவுஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா 16 இன்ச் இருக்குது. நம்ம 19 இன்ச் வைக்க போகிறோம். 1 இன்ச் கீழே மடித்து தைக்க போகிறோம். மேலே ஹாஃப் இன்ச் தைக்கிறதுக்கு எக்ஸ்ட்ரா வச்சுருக்கோம். ஸ்கேல் வச்சு நம்ம ஒரு கோடு போட்டுக்கலாம். நெக்கு நம்ம இப்போ கட் பண்ண மாட்டோம். 19.5 இல்லைன்னா நம்ம 20 இன்ச் கூட வச்சு மார்க் பண்ணிக்கலாம். வளர பசங்கனால கொஞ்சம் நம்ம அதிகமாக வைக்கிறதே நல்லது. இப்போ நம்ம ஷோல்டர் அந்த அளவு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். அண்ட் ஆம்ஹோலும் மார்க் பண்ணிக்கலாம். அகலும் நம்ம கொஞ்சம் அதிகமாக வச்சுருக்கோம். இதை விட 1 இன்ச்சு சைடில் எக்ஸ்ட்ரா வைக்க சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப டைட்டாக இருக்குது பிள்ளைக்கு, அதனால மொத்தமாக இங்கே ஒரு 2.5 இன்ச்சு நம்ம எக்ஸ்ட்ரா வச்சா போதும். தைக்கிறதுக்கு 1 இன்ச் போயிடும். 2.5 இன்ச் எக்ஸ்ட்ரா வச்சு நான் மார்க் பண்ணிக்கிட்டேன். சைடு ஓப்பனுக்கும் நமக்கு துணி வந்து எக்ஸ்ட்ரா இருக்குது. 1.5 இன்ச் எக்ஸ்ட்ரா இருக்குது. 1 இன்ச் தைக்கிறதுக்கு போயிடும். ஹாஃப் இன்ச் நமக்கு எக்ஸ்ட்ரா வந்துடும் சைடில். இப்போ நம்ம ஆம்ஹோல் மார்க் பண்ணிக்கலாம்.
கரெக்டாக அந்த ரவுண்ட் ஷேப் நம்ம கொடுத்துக்கலாம். இல்லை நம்ம பார் ஷேப் மாதிரி ஸ்கேலில் வரைஞ்சி கூட நம்ம ட்ரா பண்ணிக்கலாம். நான் 5.5 இன்ச் வச்சுருக்கேன் ஷோல்டரு, 5 இன்ச் கூட நீங்கள் வச்சுக்கலாம். வளர பிள்ளைங்களுக்காக கொஞ்சம் பெருசாக தைக்கும் போது நம்ம சைட்லேயும் லென்த்தும் கொஞ்சம் அதிகமாக விட்டு தைக்கிறது நல்லது. ப்ளவுஸ் துணியில் நம்ம இது தைக்க முடியும். 1 மீட்டர் ப்ளவுஸ் துணி இல்லைன்னா 80 சென்டிமீட்டரில் ப்ளவுஸ் துணி நமக்கு கிடைக்கும். அதில் நம்ம தாராளமாக நம்ம ப்ளவுஸ் இது தைக்கலாம். நமக்கு கீழே ஃப்ரில் மாதிரி கொடுத்து 1 இன்ச்சில் மடிப்பு மடிப்பு வச்சு நம்ம அயன் பண்ணி தைப்போம் இல்லையா, அது கூட நம்ம தைக்க முடியும். ஒரு 2 வயசு 3 வயசு குட்டி பசங்களுக்கு அது நம்ம தைக்கலாம். ஏன்னா நிறைய ஃபில்ட்டு நமக்கு தேவைப்படும். இப்படி பார்ட்ரு வச்சிருக்கனால பார்ட்ரு கீழே நமக்கு வரும்போது நமக்கு துணி மிச்சம் ஆகும். ஏன்னா இதுக்கு நமக்கு ஃபில்ட்டு வைக்க மாட்டோம், ஃபில்ட்டு தேவையில்லை. பாருங்கள், அளந்து பார்க்கும்போது 22 வருது எனக்கு, 22 சென்டிமீட்டர் வருது. அதாவது 88 90 இருக்குது இந்த ப்ளவுஸ் பிட்டு. 1 மீட்டருக்கு ஒரு 10 சென்டிமீட்டர் அவ்வளோதான் கம்மியாக இருக்குது. இதில் நம்ம வெட்டியாச்சு. இப்போ நெக்ஸ்ட் சைடு பார்டர் இருக்கிற சைடில் நம்ம இப்போது கை வெட்டிக்கலாம். இந்த பார்டர் வந்து ஒரு 2 இன்ச்சு இல்லைன்னா 1.5 இன்ச்சு தான் இருக்கும். இதுவும் நம்ம சரிசமமாக படுத்தி துணி பின் பண்ணிக்கலாம். அகலம் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம தாராளமாக இது பஃப் கை வைக்கலாம். கை வச்ச பிறகு மீதி துணி நமக்கு மிச்சம்தான் ஆகும். நான் தைக்கிறது ஒரு 7 வயசு குழந்தைக்கு நான் தைச்சிக்கிட்டு இருக்கேன் இந்த ப்ளவுஸு. பாவாடை சட்டை துணி இப்போது மேட்சிங்காகவும் நமக்கு கடைகளில் எப்போவுமே நமக்கு கிடைக்கும். நம்ம சாரியில் கூட நம்ம பாவாடை சட்டை தைக்கலாம். நமக்கு டபுள் கலர் வேணும்னா கூட பாவாடை ஒரு கலர் இருந்தால் நம்ம ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு இந்த மாதிரி ப்ளவுஸ் பீட் நம்மக்கிட்டே இருந்தால் அதுக்கு கான்ட்ராஸ்ட் கலராக இருந்தால் நம்ம தைச்சிக்கலாம். இல்லை மேட்சிங்காக இருந்தாலும் ப்ளவுஸ் துணி தான் நீங்கள் தைச்சி இந்த மாதிரி உங்கள் குழந்தைங்களுக்கு போட்டு பாருங்கள். நிறைய டிசைன்ஸில் ப்ளவுஸுங்க நம்ம தைக்கலாம். நான் சிம்பிளான இந்த டிசைனில் நான் உங்களுக்கு தைச்சி காட்டிக்கிட்டு இருக்கேன். 6 இன்ச் நான் கை நீளம் வச்சுக்கிறேன். பஃப் வைக்கும் போது நல்லா நமக்கு தூக்கி அந்த ரவுண்ட் ஷேப்பாக பலூன் மாதிரி நிற்கும். நமக்கு ஒரு 5 இன்ச்சில் அது கை நமக்கு வந்துடும். இங்கே தைக்கிறதுக்கு 1.5 இன்ச் போயிடும். ஸோ சைடில் ஒரு 3 இன்ச்சு அந்த மாதிரி மார்க் பண்ணிக்கிட்டால் நமக்கு போதும்.
6 இன்ச் வச்சுருக்கோம். ஸோ அந்த சைடு நம்ம அதுக்கு பாதியாக 3 இன்ச் வச்சுக்கிறோம். பஃப் கைனால் மேலே ஸ்ட்ரைட்டாக வந்து கொஞ்சம் தூரம், அதுக்கப்புறம் நம்ம வளையம் கொடுக்கலாம். குட்டி குட்டி பஃப் ஒரு ஹாஃப் இன்ச்சில் பஃப் வச்சு நம்ம தைக்கும் போது நமக்கு அழகாக இருக்கும். இப்போ மார்க் நம்ம டார்க் பண்ணியாச்சு. இப்போது நம்ம இது கட்டிங் பண்ணிக்கலாம். எல்போ வரைக்கும் உங்களுக்கு கை வேணும்னா இங்கே ஒரு 8 இன்ச் வச்சு கட் பண்ணால் உங்களுக்கு சரியாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ஒரு 8 இன்ச் வச்சு கட் பண்ணால் நமக்கு மேலே ஹாஃப் இன்ச் தைக்க, கீழே ஒரு ஹாஃப் இன்ச் தைக்க சரியாக இருக்கும். இந்த மாதிரி ப்ளவுஸ்க்கெல்லாம் 3/4 ஹேண்டு வைக்க வேணாம். பாலிஸ்டர் துணி வேறு, நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு ரொம்ப நமக்கு வேர்க்கும். ஸோ இதனால் ஃபுல் ஹேண்டு இல்லைன்னா முக்கா கை நம்ம 3/4 ஹேண்ட் நம்ம வைக்கணும். ரொம்ப வேர்க்கும் குழந்தைங்களுக்கு. பாவாடை சட்டைக்கு பொதுவாக ஹாஃப் கை தான் அழகாக இருக்கும். அதில் பஃப் வச்சு லேஸ் வச்சா அழகாக இருக்கும். இந்த ப்ளவுஸ் துணி பாருங்கள், ரெண்டு செட் ஒரே மாதிரி பார்ட்ரு இருக்குது. நமக்கு இந்த அகலம் கூட நமக்கு பத்தாது, ரொம்ப கம்மியாக இருக்குது. ஃபஸ்ட்டு ப்ளவுஸ் பிட்டில் நம்ம ஒன் சைடே நம்ம பேக் அண்ட் ஃப்ரண்ட் ரெண்டும் வெட்டிக்கிட்டோம். இப்போ நான் தனித்தனியாக வெட்டிக்கிறேன். நான் சிங்கிளாக தான் மடித்து போட்டிருக்கேன் ஃப்ரண்ட்டுக்கு மட்டும். நம்ம கட் பண்ண அதே துணி வச்சு மேலே கட்டிங் பண்ணிக்கலாம். இதுக்கு நான் காட்டன் லைனிங் தான் நான் வந்து யூஸ் பண்ண போகிறேன். ஃபுல்லாக நம்ம லைனிங் கொடுத்துக்கலாம். இதுக்கும் நான் அப்படி சேர்த்து பின் பண்ணிவிட்டு கட்டிங் பண்ண போகிறேன். இந்த பிங்க் கலர் துணி கொஞ்சம் திக்னஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ப்ளூ கலர் துணி கொஞ்சம் சாஃப்டாக இருக்குது. மேலே 2.25 இன்ச் ஷோல்டருக்கு வச்சு front neck 4 inch, back neck 3 inch cut பண்ண போகிறேன். அதை நான் லைனிங் கட் பண்ணும்போது இப்போ தைக்கும் போது உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். லைனிங் நான் அட்டாச் பண்ணியிருக்கேன் கைக்கு. கீழே வந்து ஒரு ஹாஃப் இன்ச் இப்படி மடித்து தைச்சிருக்கேன். மேலே ஒரு தையல் அடிச்சிருக்கேன். இப்போ நம்ம பஃப் தைக்கிறதுக்கு ஒரு 4 இன்ச் துணி விட்டு ஒரு ஹாஃப் இன்ச்சில் இப்படி மடித்து நான் வந்து மேல் பக்கமாக நான் பஃப் வந்து தைச்சிக்கிறேன். ஹாஃப் இன்ச் மடிச்சுக்கிட்டு இருக்கேன், கொஞ்சம் கேப் விட்டு தான் மடிச்சிக்கிட்டு இருக்கேன். கீழ் பக்கம் நல்லா நெருக்கமாக அந்த ஹாஃப் இன்ச் எப்படி மடிச்சிருக்கோமோ அதே மாதிரி நான் வந்து மடிச்சுக்கிறேன். கொஞ்சம் நெருக்கமாக வச்சுக்கிறேன் கையை கீழே.
இதே மாதிரி இன்னொரு கையை நான் தைச்சி வச்சுருக்கேன். மேலே இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸை நம்ம கட் பண்ணிக்கலாம். இதில் கோல்டன் கலர் இருக்கிறதுனால கோல்டன் கலர் லேஸ் நான் சூஸ் பண்ணி இது கொடுக்க போகிறேன். சிம்பிளான லேஸு தான். உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் கொஞ்சம் அகலமான லேஸ் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம அடித்த அந்த தையலுக்கு மேலே இது தைச்சிக்கிட்டு இருக்கேன். கீழே கொஞ்சமாக கேப் விட்டு மேலே தைச்சிக்கிட்டு இருக்கேன். இல்லைன்னா உள்ள உள்பக்கமாக மடங்கி மடங்கி நமக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம தைச்ச அந்த தையலுக்கு மேலே நான் தைச்சிக்கிட்டு இருக்கேன் இந்த லேஸு. ரெண்டு கை தைச்சியாச்சு. நம்ம இது சைடில் வச்சுக்கலாம். இப்போ நம்ம நெக் கட் பண்ண போகிறோம். ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு துணியும் இந்த லைனிங் துணி வந்து தனித்தனியாக வச்சுக்கிறேன். நம்ம மெயின் ஃபேப்ரிக்லேயும் வெட்டலாம். நான் லைனிங் துணியில் வெட்டி இப்படி தைக்கிறது எனக்கு கொஞ்சம் சுலபமாக இருக்கும். அதனால் நான் லைனிங் துணியில் கட் பண்ணிக்கிறேன் நெக்கு. நான் இதுக்கு கேன்வாஸ் எல்லாம் வைக்க போகிறதுல துணி வந்து கொஞ்சம் திக்னஸாக இருக்கிறதுனால நான் லேஸ் வேறு வைக்க போகிறேன். ஸோ எனக்கு அதுவே கரெக்டாக இருக்கும். ஃப்ரண்ட் நெக் 4 இன்ச்சு, பேக் நெக் 3 inch, மேலே 2.25 இன்ச் மார்க் பண்ணி நான் நெக்கு தைக்க போகிறேன். இதுக்கு மார்க் பண்ணுறதுக்கு கிராஸாக ஒரு மார்க் பண்ணிவிட்டு ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் மார்க் பண்ணிக்கிறேன். இது ஸ்டார் நெக்னு சொல்லுவாங்க. ஃப்ரண்ட் சைடு மட்டும் அந்த ரெண்டு துணியை எடுத்து நான் வந்து இதை கட் பண்ணிக்கிறேன். இப்போ கீழே பேக் சைட் கட் பண்ணுறதுக்கு ரவுண்ட் ஷேப்பில் அப்படி நான் கட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு ப்ளவுஸ் நான் நேவி ப்ளூ கலர் அந்த ப்ளவுஸ் தைக்கும் போது நான் நெக்குக்கு கேன்வாஸ் வச்சு தான் தைக்கணும். இது அந்த துணி வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கிறதுனால கீழே மெயின் ஃபேப்ரிக் வச்சு ரைட் சைடு உள்ள மேல் பக்கமாக வர மாதிரி வச்சு லைனிங் துணி வச்சு நான் இந்த மாதிரி பின் பண்ணிவிட்டு நெக்கு அதை சுற்றி ஒரு 1/4 இன்ச்சில் நான் தைக்க போகிறேன். நான் திருப்பும் போது உள்ளே ஊசி குத்திட்டு அதுக்கப்புறம் நான் திருப்பி தைச்சிக்கிட்டு இருக்கேன். இப்போ நம்ம இந்த துணி கட் பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ரா இருக்கிற துணியை கட் பண்ணிவிட்டு அந்த ஷேப் திருப்புறதுக்காக லைட்டாக சிசரால் இப்படி கட் பண்ணிக்கிறேன் மூணு பக்கமும். இதே மாதிரி நான் பேக் நெக்கும் இதே மாதிரி நான் தைச்சிக்கிறேன். பின் பண்ணி தைக்கிறது நமக்கு கொஞ்சம் தைக்கிறதுக்கு சுலபமாக இருக்கும். அளவு நமக்கு கரெக்டாக வரும்.
இந்த ரவுண்ட் ஷேப் கரெக்டாக வர மாதிரி நான் 1/4 இன்ச்சில் நான் தைச்சிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற துணி கட் பண்ணிவிட்டு ஃப்ரண்ட் நெக்கு நம்ம தைச்ச மாதிரியே லைட்டாக நம்ம சிசரால் நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். அப்போ தான் திருப்பும் போது அந்த வளையம் கரெக்டாக நமக்கு ஷேப் கொடுக்கும். இப்போ ஷோல்டர் ஜாயின் பண்ண போகிறோம். பாருங்கள், ரைட் சைடு உள் பக்கமாக போகிற மாதிரி இந்த சைடு லைனிங் துணி, இந்த சைடு வந்து இந்த ப்ளவுஸ் துணி இப்படி வச்சு நம்ம கரெக்டாக அந்த நடுவில் அந்த தையல் வர மாதிரி வச்சு நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ணிக்கலாம். ஹாஃப் இன்ச்சில் நான் இது 2 தையல் அடிச்சுக்க போகிறேன். இப்போ இன்னொரு சைடும் நம்ம தைச்சிக்கலாம். அதே மாதிரி இன்னொரு ஷோல்டரும் அதே மாதிரி நம்ம கரெக்டாக வச்சு இதுவும் ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ துணி நம்ம சரி பண்ணிவிட்டு நெக்கு சுற்றி நம்ம மேலே ஒரு தையல் அடிச்சுக்கலாம். இந்த ப்ளவுஸ் எல்லாம் நம்ம ரொம்ப ஈஸியாக தைக்கலாம். நம்ம தைக்க தைக்க நம்ம வந்து பழகிடும். முதல்ல நம்ம சின்ன பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி தைச்சிக்கிட்டே இருந்தோம்னா பெரியவங்களுக்கும் நம்ம தாராளமாக தைக்கிறதுக்கு நமக்கு பழகிடும். இப்போ நம்ம லேஸ் ஜாயின் பண்ண போகிறோம். கைக்கு வச்சு அதே லேஸ் தான் மேல் பக்கம் லைட்டாக நான் மடிச்சிக்கிறேன். மடித்து நம்ம தைச்சிருக்கோம் இல்லையா, ஒரு 1/4 இன்ச் விட்டு அந்த தையலுக்கு மேலேயே நடுவில் வச்சு நான் வந்து தைக்கிறேன். இந்த ஓரத்தில் திருப்பும் போது மட்டும் லைட்டாக நான் ஃபில்ட்டு லைட்டாக சின்னதாக ஒரு ஃபில்ட்டு பிடிச்சி திருப்பிக்கிறேன். நிறைய வகை வகையான லேஸுங்க இருக்குது. நான் இது சிம்பிளான இந்த லேஸ் தான் வைக்கிறேன். இந்த லேஸ் திருப்புற மாதிரி லைட்டாக ஒரு ஃபில்ட்டு, குட்டியாக ஒரு ஃபில்ட்டு பிடிச்சி நான் திருப்பிக்கிட்டு இருக்கேன். அவ்வளோதான், நம்ம நெக்கு ஃபினிஷ் பண்ணியாச்சு.
நம்ம கேன்வாஸ் வைக்கலனாலும் அது நல்லா கிரிப்பாக நல்லா கரெக்டாக நிற்கும் நமக்கு. நல்லா இருக்குது பாருங்கள். இப்போ சைடில் ஆம்ஹோலுக்கு ஒரு தையல் அடிச்சுக்கலாம். சைடில் தையல் அடித்தாச்சு. இப்போது பேக் சைடில் ஓப்பன் வைக்க போகிறோம். ஹூக்கு தான் நம்ம வந்து வைக்க போகிறோம். ஃபுல்லாக ஓப்பன் நம்ம வந்து இந்த மாதிரி நடுவு பகுதியாக வச்சு கட் பண்ணிக்கலாம். ஷோல்டர் நெக் எல்லாம் சரி சமமாக இருக்கா கீழே எல்லாம்னு பார்த்துட்டு நம்ம சென்டரில் இது கட் பண்ணலாம். இந்த லெஃப்ட் சைடு நான் வந்து ஐப்பட்டி தைக்கிறதுக்காக ஒரு 3.5 இன்ச்சு இல்லைன்னா 4 இன்ச் துணி வந்து உள் பக்கமாக ஃபஸ்ட்டு வச்சு தைக்க போகிறேன். ஒரு ஹாஃப் இன்ச்சில் ஃபுல்லாக தைச்சிக்க போகிறேன். இப்போது மேல் பக்கமாக அது மடித்து 1 இன்ச் அளவுக்கு வர மாதிரி வச்சு ஓரத்தையல் ஒன்று அடிச்சுக்கலாம். இப்போ அதுக்கு பக்கத்துலேயே 1/4 இன்ச்சில் இன்னொரு தையல் அடிச்சுக்கலாம். அப்போ தான் நம்ம ஐப்பட்டி தைக்கும்போது அது வந்து நல்லா நிற்கும். இப்போது ஹூக்கு பட்டிக்காக மேல் பக்கத்தில் ஒரு 2 இன்ச்சு இல்லைன்னா 2.5 இன்ச் துணி வச்சு மடித்து தைச்சிக்கிறேன். இதுவும் உள் பக்கமாக ஃபோல்டு பண்ணி இந்த மாதிரி 1 இன்ச் இல்லைன்னா ஒரு 3/4 இன்ச்சு வர மாதிரி வச்சு தைச்சிக்கிட்டு இருக்கேன். அவ்வளோதான், ஓப்பன் பட்டி நம்ம தைச்சாச்சு. இப்போ நம்ம கை ஜாயின் பண்ண போகிறோம். எக்ஸ்ட்ரா இருக்கிற இந்த பிசுரெல்லாம் கட் பண்ணிக்கலாம். கையோட நடுவு பகுதியை எடுத்து கரெக்டாக ஷோல்டர் ஜாயிண்ட் இருக்குல்ல அங்கே வச்சு நம்ம பார்த்து ஓரத்துலேருந்து நான் தைக்கிறேன். நடுவுலேருந்து கூட நம்ம தைக்கலாம். கரெக்டாக நடுவு பகுதியில் கையில் மார்க் பண்ணி ஷோல்டரை நடுவில் வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணால் அதுவும் நமக்கு கரெக்டாக இருக்கும்.
ஹாஃப் இன்ச்சில் 2 தையல் அடித்தாச்சு. பாருங்கள், பஃப் நல்லா நீட்டாக அழகாக இருக்குது. இதே மாதிரி இன்னொரு சைடும் நம்ம கை தைச்சிக்கலாம். கீழே வந்து இந்த மாதிரி மடித்து லைனிங் துணி வந்து மடித்து நான் தைச்சிக்கிறேன். இதுவும் நல்லா நீட்டாக அழகாக இருக்கும். சப்போஸ் நம்ம கீழே ஒரு இன்ச் மடித்து தைக்க தான் போகிறோம். அப்படி தைச்சாலும் குழந்தைங்க கொஞ்சம் வளரும்போது அது பிரித்து விட்டுக்கலாம். பிரித்து விட்டால் கீழே நமக்கு ஷேப் வந்து கரெக்டாக இருக்கணும். அதுக்காக ஒரு தையல் அடிச்சுட்டு தைக்கிறேன். கைக்கு நான் மார்க் பண்ணி தைக்கிறேன். முன்னாடி வந்து ஒரு 4 இன்ச்சும் ஆம் ஹோல் கிட்ட ஒரு 5.5 இன்ச்சு மார்க் பண்ணி அண்ட் இந்த சைடு 7 இன்ச் மார்க் பண்ணி தைச்சிக்கிட்டு இருக்கேன். இடுப்புக்கிட்ட ஒரு 6.5 இன்ச் வச்சா போதும். ஏன்னா சில குழந்தைங்களுக்கு கொஞ்சம் வந்து ஹாப்பியாக இருப்பாங்க, வயிற்றுக்கிட்ட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா துணி நமக்கு தேவைப்படும். 6.5 இன்ச்சு இல்லைன்னா 7 இன்ச் கூட நம்ம வச்சுக்கலாம். பாவாடை சட்டை நம்ம தைக்கிறது சில்க் துணி தான், உள்ளே தான் நம்ம லைனிங் தரோம். எப்படி இருந்தாலும் குழந்தைங்களுக்கு வேர்த்துச்சுன்னா கொஞ்ச நேரத்தில் கழட்டி போட்டுடுவாங்க. நம்ம ரொம்ப டைட்டாக தைக்க வேணாம், கொஞ்சம் ஃப்ரீயாகவே இருக்கட்டும். ஒரு 3 தையல் நான் அடிச்சிருக்கேன். அதுக்கப்புறம் சைடில் இருக்கிற பீஸர் கட் பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ரா துணி விட்டுருக்கேன். இப்போ ஓவர்லாக் அடித்து அது ஃபினிஷ் ஆகிடும். ஏன்னா நிறைய பிசுறு வந்துக்கிட்டே இருக்கும் இந்த பட்டு pavada sattai இதெல்லாம் தைக்கும்போது. இங்கேயும் நான் 4 இன்ச் மார்க் பண்ணி அப்படியே சைடில் 1.5 இன்ச் அளவுக்கு நான் வந்து தைச்சிக்கிறேன். கீழே ஒரு 4 இன்ச் விட்டு தான் நான் தைக்கிறேன். 1 இன்ச் மடிச்சிடுவோம், 3 இன்ச் ஓப்பன் வைக்கிற மாதிரி. அப்படியே நம்ம திருப்பி திருப்பி ஒரு 1/4 இன்ச்சு இல்லைன்னா ஒரு ஹாஃப் இன்ச் விட்டு நம்ம தைச்சிக்கலாம். அதான் தைச்சி முடிச்சாச்சு. கீழே இப்போ நம்ம மடித்து தைச்சிட்டா ஃபினிஷ் ஆகிடும். கரெக்டாக வச்சு நம்ம மார்க் பண்ணி பார்த்துக்கலாம். ரெண்டு சைடும் நம்ம கரெக்டாக வரணும். அதுக்காக ஓப்பன் சைடு வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். கீழே சைடு ஓப்பன் நம்ம தைச்சிக்கலாம். 1 இன்ச் துணி விட்டுருக்கோம். ஹாஃப் இன்ச் அளவுக்கு நம்ம மடித்து இப்படி தைச்சா நமக்கு கரெக்டாக இருக்கும். திருப்பும் போது இங்கே நமக்கு ஸ்ட்ரைட்டாக மேலே இப்படி தைக்கணும். பா ஷேப்பில் நமக்கு வரும். இது கொஞ்சம் லைட்டாக ரஃப் பண்ணிவிட்டு இந்த சைடும் அப்படியே மடித்து நம்ம தைச்சிக்கலாம். இந்த சைடும் தைச்சிக்கலாம். லைனிங் கொஞ்சம் துணி கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, உள்பக்கம் நமக்கு போயிடும். அது கீழே இப்போது மடித்து 1 இன்ச் அளவுக்கு நம்ம தைச்சிக்கலாம்.
இதுக்கும் நான் 1 மீட்டர் லைனிங் துணி தான் வாங்கியிருக்கேன். நம்ம சின்ன ப்ளவுஸ் நம்ம வந்து கட் ப்ளவுஸ் எல்லாம் தைக்கும் போது பட்டி வச்சு அதுக்கு பட்டிக்கெல்லாம் நமக்கு எக்ஸ்ட்ரா துணி தேவைப்படும். ஸோ இதுக்கு 1 மீட்டர் கரெக்டாக இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ எப்படி இந்த ப்ளவுஸ் தைக்கலான்றது பற்றி ஈஸியாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா கமெண்டில் தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நீங்களும் உங்கள் பிள்ளைங்களுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிளான இந்த ப்ளவுஸ் எப்படி இருந்துச்சு? இது தைக்கிறதும் ரொம்ப ஈஸி தான் நமக்கு. இன்னும் நிறைய டிசைன்ஸ் இருக்குது. நான் இதுக்கப்புறம் வீடியோ போட போகிறேன். ஏற்கனவே நம்ம பட்டு பாவாடை எப்படி தைக்கலான்ற வீடியோலாம் போட்டிருக்கோம். நிறைய டிசைன்ஸும் இருக்குது. சாரீ டு ட்ரெஸ் தைக்கலாம், சாரீ டு pattu pavada sattai, இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய ஃப்ராகு, லெஹங்கா சோலி, ப்ளவுஸு, இந்த மாதிரி எம்ப்ராய்டிங் மிஷின் பற்றி, அதாவது இந்த சிக்ஸ் ஆக்கு பீக்கோ அடிக்கிற மிஷினை பற்றியெல்லாம் எப்படி தைக்கலான்னு போட்டிருக்கேன். இதுக்கப்புறமும் தொடர்ந்து நான் வீடியோ போடுவேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சைடும் நம்ம வகை வகையாக டிசைன்ஸ் வச்சு கூட நம்ம தைக்கலாம். நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.